சொல்லிடு.
ரெடி.
ஹலோ வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை பணியாரம் சுட போகிறேன். அதுக்கு ஒரு ஒரு அரை கிலோ கோதுமை மாவு போட்டுக்கிறேன். கோதுமை மாவு தட்டிட்டு ம் ஒரு அரை கிலோ மாவு தட்டியிருக்கேன். ம் அரை கிலோ கோதுமை மாவு போட்டிருக்கேன். அதுக்கு ஆப்பச்சோடாப்பு போட்டிருக்கேன். லைட்டாக உப்பு, அப்புறம் கலக்கி விடுறேன். வச்சுட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு வெறும் கோதுமை மாவுலேயும் பணியாரம் சுடணும்னு வச்சுருக்கேன். அது நல்லா ருசியாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு மண்டவளமும் கருப்பட்டியும் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கலக்கிட்டு கருப்பட்டி அப்படியே போட்டுடணும். அதுதான் அப்படியே கரைஞ்சிரும். அரை மணி நேரத்தில் ஊறவும் செஞ்சிடும். கொஞ்சம் கலக்கி கொஞ்சமாக கோதுமை பணியாரத்துக்கு இப்போ கருப்பட்டி போட்டுக்கலாம். இது கரையும், அதுவும் நல்லா புளிக்க ஆரம்பிச்சிரும். போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். அதனால் அப்படியே வச்சு தூக்கி வச்சிட்டோம்னா கரைஞ்சிரும். அரை மணி நேரம் கழித்து கரைஞ்சோடனே நம்ம எடுத்து சுட வேண்டியதான். இப்போது மூடி வச்சிடலாம். அரை மணி நேரம் கழித்து சுடும். ஹலோ வணக்கம். பார்த்தீங்களா, மாவுலாம் நல்லா பணியாரத்துக்கு அப்படியே கலக்கி வச்சுருந்தேன்னா ஒரு மூணு மணி நேரம் இருக்கும் கலக்கி வச்சுருக்கேன். நல்லா மாவு புளிச்சு நல்லா பொம்மி வந்துட்டு, ரொம்ப புளிக்கலை, நிதானமாக இருக்குது. அச்சு வெல்லம்லாம் நல்லா கரைஞ்சிட்டு ஒரு சிரட்டை கருப்பட்டி போட்டேன், கொஞ்சம் மண்டவளம் போட்டேன். அது கரையில் எடுத்து பாவு காய்ச்சி போட்டுக்கிட்டேன். நல்லா ஆயிடுச்சு. இப்போ பணியாரம் சுட வேண்டியதான். கோதுமை பணியாரம் சுடுறதுக்கு மாவை கலக்கி வச்சுருந்தேன். ஒரு ரெண்டு மணிக்கு கலக்கிருப்பேனா, ரெண்டு ஒன் மணி எப்படியும் ஒரு ரெண்டரை மணி நேரமாட்டும் ஊற ஊற வச்சுருப்பேன். இப்போ எண்ணெய் பணியாரத்துக்கு காஞ்சிட்டு சட்டியில் ஊற்றிக்கலாம். பணியாரம்னாலே எண்ணெயில் ஊற்றி சுட்டால் தான் அது பணியாரம் சூப்பராக இருக்கும். ம் ஊற்றியாச்சு. மாவும் நல்லா ரெடி ஆக்கிட்டேன். பணியாரம் சுட்டு எண்ணெய் காஞ்சோடனே சுட வேண்டியதான். இல்லை சோடாப்பு போட்டு கொஞ்ச நேரம் வைக்கக்குள்ளே நல்ல மாவு இதாகிடுச்சு. கொஞ்சம் அந்த காய்க்கலன்னு உடனே கொஞ்சம் போய் அந்த சரட்டை எடுத்து பாவை காய்ச்சி அப்படியே ஏலக்காயும் போட்டு காய்ச்சி ஊற்றி வச்சு மூடி வச்சுட்டேன். நல்லா வச்சு மாவு நல்லா புளிப்பாயிட்டு கரெக்டாக இருக்குது. நம்ம அப்படியே கோதுமை பணியாரம் சுடணுன்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னையோ மூணு மணி நேரத்துக்கு முன்னையோ இந்த மாதிரி பாவு காய்ச்சாலும் சரி ச தண்ணியில் கலக்கி உள்ளே நான் மாவுக்குள்ளே வச்சுட்டேன். வச்சு அது ஓரளவுக்கு கரைஞ்சிருந்துச்சி. அப்புறம் கொஞ்சம் கரையால் எடுத்து போட்டு கரைச்சி ஊற்றி சோடா போட்டு பிணைஞ்சி அப்படியே வச்சுட்டேன். ரெண்டரை மணி நேரம் ஆகிட்டு இப்போ எடுத்து சுடுறேன்.
தனி கோதுமை தான், வேறு எதுவுமே போடலை. அரிசி பணியாரத்துக்கு அடுத்து கோதுமை பணியாரம் டேஸ்ட்டாக இருக்கும். இதுவும் ரொம்ப டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்துக்கலாம். நல்லா பொம்மி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கம்பி வச்சுக்கணும். கம்பி வச்சா தான் வரட்டி போட சரியாக இருக்கும். கோதுமை மாவு வெறும் தனி கோதுமை மாவு தான், வேறு ரவையோ எதுவுமே நான் போடலை. தனி கோதுமை மாவு தான். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஃபுல்லாக இருந்ததுன்னா தான் நல்லா பொம்மி நல்லா சூப்பராக இருக்கும் பணியாரம். இன்னும் தண்ணி எண்ணெய் நான் கொஞ்சம் ஃபுல்லாக ஊற்றிட்டேன், கம்மியாக ஊற்றாமல். எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றினா தான் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ப பணியாரமும் நல்லா பொம்மிகிட்டு இருக்கும். ஒரு புரட்டு புரட்டி போட்டு அப்படியே எடுத்துடலாம். ஆ கொஞ்சம் நல்லா வந்துச்சுன்னா மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும், ருசி கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். அதுக்காக தான்.
ம் நம்ம எடுக்க வேண்டியதுதான். குத்தி பார்த்தாலே தெரியும் நமக்கு. சட்டி எப்படி இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிட்டேன், அதனால இதாக இருக்குது. நான் அடுத்த சட்டி எடுக்க சொல்ல சரியாயிடும். ம் பார்த்தீங்களா, கோதுமை பணியாரம். அடுத்த ரவுண்டு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்து விடு.
அவ்வளோதான், கடைசி சட்டி முடிஞ்சிட்டு கடைசி லாஸ்ட் ஆகிட்டு அவ்வளோதான். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் கோதுமை பணியாரம் சுடுங்க. இதுக்கு ரவா தேவை கிடையாது. வெறும் கருப்பட்டினா கருப்பட்டி போடலாம், இல்லை மண்டவளம் போடலாம். எதுனாலும் போட்டு நீங்கள் சுடலாம். எண்ணெய் ஊற்றி சுடுங்க, அப்போ தான் பணியாரம் நல்லாயிருக்கும். இந்த பாருங்கள், பணியாரம் சுட்டிருக்கேன் அரை கிலோ மாவில். இந்த மாதிரி சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். மாவில் பணியாரம் மெதுவாக இருக்குது. இந்த மாதிரி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நான் குட்டி குட்டியாக தான் சுட்டிருக்கேன்.
நான் அங்கே போயிட்டு வரேன்.
லாஸ்ட்டு சட்டி முடிஞ்சிட்டு கடைசியில் ஒன்றும் கொஞ்சம் குட்டியாக ஓட்டு, ஏன்னா மாவு கரெக்டாக ஆயிட்டுன்னு. ஏன் இப்படி கொஞ்சம் கருக கொஞ்சம் இதாக எடுத்திருக்கேன்னா, நம்ம வந்து நாளைக்கு இருந்தாலும் சாப்பிடலாம், ரெண்டு நாள் வச்சு கூட சாப்பிடலாம் சூப்பராக. அதுக்காகத்தான் உங்களுக்கு இந்த கோதுமை பணியாரம் ரெடி. இந்த மாதிரி கோதுமை பணியாரம் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்கள் வீட்லேயும் சாப்பிடுங்க. இதுக்கு அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கருப்பட்டி கொஞ்சம் பாதி கருப்பட்டி, கொஞ்சம் மண்டாவளம் போட்டிருக்கேன். ஒரு சிரட்டை கருப்பட்டி இருந்துச்சு, காணாவுக்கு மண்டாவளம் போட்டிருக்கேன். கொஞ்சம் சோடாப்பு போட்டு பிணைஞ்சி ரெண்டரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். வச்சு பணியாரத்தை சுட்டு ஆப்ப சோடாப்பெலாம் போட்டு பிணைஞ்சி ரெண்டரை மணி நேரம் கழித்து சுட்டிருக்கேன். சூப்பரான பணியாரம் ரெடி. இதேமாதிரி உங்கள் வீட்லேயும் சொல்லுங்கள், சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.